ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர மாணவ மாணவிகள் என்ன படிக்கலாம்? இந்த மாணவ மாணவிகளுக்கு படிப்பின் மேல் அதிக ஆசை இருக்கும். வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்துக்கு போகணும், நம்ம ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நம்ம ஒரு ரிச்சாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இளம் வயதிலேயே தோன்றும். அப்போ இவர்கள் அந்த அந்த எண்ணத்தை முழுமையாக நிறைவேற்றணும்னா சூப்பராக படிக்கலாம். ஆனால் இவர்களுக்கு அந்த படிக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன தசை நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் சந்திர தசை, அதுக்கப்புறம் செவ்வாய் தசை. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்குள்ளே செவ்வாய் தசை முடிஞ்சிடும். நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் அப்படி தாண்டி போகும்போது ராகு தசை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ படிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் பதினெட்டு ஆண்டுகள் ராகு தசை. அப்போ நம்ம படிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் ராகு தசை. ராகு படிப்பை கொடுப்பாரா? ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. படிப்பை கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ராகு மாய எண்ணங்களை கொடுப்பார். அப்போது உங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு மாய எண்ணங்கள் மேல் ஒரு ஒரு பிரியம் ஏற்பட்டு விட்டால் படிப்பில் கவனம் சிதறக்கூடிய அமைப்பு ஏற்படும். மாய எண்ணங்கள் அப்படின்னா என்ன? அன்றைக்கு ஏதோ விளையாட்டு பிரியர்களாக இருக்கிறது ஒரு மாய எண்ணம் அன்றைய காலத்தில். அதற்கப்புறம் உள்ள காலகட்டத்தில் டிவி தான் தன்னுடைய பொழுதுபோக்குன்னு நினச்சாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்ணு கிட்டத்தில் வச்சு செல்ஃபோனை உட்காந்து கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம், அதில் அடிக்ட் ஆகிறோம். எப்பவுமே அந்த ராகு பகவான் தான் ஒரு விஷயத்திற்குள் அடிக்ட் ஆகிறீங்க. இப்போ நீங்கள் அந்த பதினைந்து வயதில் அந்த டென்த்து முடிக்கக்கூடிய படிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே நம்ம படிப்பில் அதிக அடிக்ட் கவனத்தை கொண்டு போகணுமா, அல்லது நம்ம வந்து இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் இன்றைக்கி செல்ஃபோன்களில் நம்ம கொண்டுட்டு போகணுமா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சா போதும். சிந்திச்சு படிப்பில் நீங்கள் இந்த இடத்துல கவனத்தை கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா ராகு படிப்பை கொடுப்பார். ஆனால் நீங்கள் சமூக வலைதளங்களில் தேவையற்ற விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை முடக்கி விடுவார். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் ராகு இன்றைக்கி ராகு தசை நடக்கிற நடக்கக்கூடிய அந்த டீனேஜ் காலகட்டத்தில் உள்ள மாணவ மாணவிகள் நல்ல படிப்பின் மேலே இது பண்ணி நல்ல சயின்ஸ் குரூப்பில் நல்ல டாக்டர் சூப்பராக படித்து வெளிநாட்டில் போய் எம்டி படித்து சூப்பராக வெளிநாட்டில் போய் சூப்பராக வேலை பார்க்குறவங்களும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. அரசு உத்தியோகத்தில். ஏன்னா ச ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்பது செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். நல்ல ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய படிப்புகளை படித்து அதில் சைன் பண்ணி இன்றைக்கி அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா T N P S C exam, I A S, I P S exam, பெரிய பெரிய மத்திய துறை எக்ஸாமுகள்லாம் எழுதி அந்த எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெற்று இந்த ராகுல சூப்பராக மேலே போகிறவங்க அத்தனை பேரும் படிப்பின் மேல் அளவு கடந்த பாசமும் அடிக்ட்டும் வச்சுருக்கவங்க.
சார் வெளியூர் போயினாலும் படிச்சிருவேன், இந்த இடத்துல இந்த கல்வி சூப்பராக இருக்குது, இந்த இடத்துல இந்த கோர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, இங்கே இதற்குன்னு தனியாக நுழைவுத் தேர்வுகள்லாம் நடத்துகிறாங்க, இங்கே தனியாக இதற்குன்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்க அப்படின்னு மாணவ மாணவிகள் தன்னாலேயே சமூக வலைத்தளங்களில் இந்த விஷயங்களை தேடி கண்டுபிடிப்பாங்க பார்த்தீங்களா? கண்டுபிடிச்சி அதில் அப்ளிகேஷன் போட்டு பெற்றோருடைய ஒரு பலமே இல்லைன்னா கூட, அவங்கள்ட்ட ஒரு செல்வமே இல்லைன்னா கூட அதுக்கு காசெல்லாம் சேர்த்து வச்சு போவாங்க பார்த்தீங்களா? அவங்க ஒரு நல்ல படிப்பை படிச்சிருவாங்க, நுழைவுத் தேர்வில் சக்ஸஸ் ஆயிடுவாங்க. பெரிய பெரிய துறை படிப்புகளில் கூட அவங்க வந்து சைன் பண்ண முடியும். நல்ல மதிப்பெண்கள் இப்போ டிஎன்பிஎஸ்சி எல்லாம் பார்த்திங்கன்னா எத்தனையோ லட்சம் பேர் எழுதுவாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு தான் என்ன செய்யும், குறிப்பிட்ட ரேங்க் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த ரேங்க் எடுத்து ஒருத்தர் வேலைக்கு போகிறாங்கன்னா அந்த ரேங்க் திசையில் திசையில் முடியும். அதற்கு நீங்கள் வந்து படிப்பில் அந்த ரேங்கில் வந்து படிப்பை எஃபெக்ட் போட்டிங்கன்னா நாளைக்கு நல்லா சம்பாத்திய செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சிலர் இருக்கிறாங்க மாணவ மாணவியர், படிப்பு நல்லா வரணும், படிப்பில் உயர்கல்விக்கு போகணும், என் பெற்றோர்கிட்ட வசதி இல்லை, அதனால் நான் பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டே படிக்கிறேன்னு சொல்கிறவங்க இந்த காலகட்டத்தில் எக்கச்சக்கமானவர். அப்போது ராகு அப்படிங்கிறது எதையும் அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியவர். நாம் எதை நோக்கி பயணம் செய்கிறோமோ அதை கொடுப்பார். அப்போது அந்த ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, உடனே மாய சார் மாய எண்ணங்களை தானே கொடுப்பார் நீங்கள் முதல்ல சொன்னீங்க அப்படின்னு அஸ்ட்ராலஜரை வந்து கிடுக்கி பிடி போடாதீங்க. நீங்கள் மாய எண்ணங்களுக்குள்ளே உங்கள் வலையை விரிச்சுக்கிட்டு இதுக்கு ஜோதிடம் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே என்ன செஞ்சிடக்கூடாது, பேரக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டா? அதனால் இந்த ராகு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நாங்கள் என்ன செய்வோம், அந்த மாய எண்ணங்கள் ராகு சார், ராகு சார் படிக்க மாட்டான் சார் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். நிறைய பேர் இந்த மாதிரி வருவாங்க சார் உள்ள. அதாவது நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே புகுந்துடாமல் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக படிப்பு சூப்பருங்க. ஆனால் அதுக்குள்ளே புகுந்ததுக்கு அப்புறமே எங்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்தேன் சார், டென்த்தில் வரைக்கும் சூப்பராக படித்தாங்க சார், லெவன்த்தில் சயின்ஸ் குரூப் எடுத்து கொடுத்தேன், டுவெல்த்தில் மார்க் இல்லை சார். இப்போ அவன் என்ன சார் பண்ண, துட்டு கொடுத்து வேணால் டாக்டருக்கு படிக்க வைங்க, இல்லை வெளிநாட்டில் போய் டாக்டருக்கு படிக்க வைங்க சார். வெளிநாட்டில் போய் டாக்டர் படித்தா சார் அதுலேயும் சைன் பண்ண மாட்டேக்கா சார், இல்லை அங்கேருந்து இங்கே வந்து ஒரு தேர்வு எழுத எழுத முடியல சார். சார் நிறைய முன்னால் நல்லா படித்தா சார், இப்போ இப்போ நிறைய தேர்வு எழுதிக்கிட்டே வீட்டில் உட்காந்துருக்கான் சார், இதுலேயும் வேலை கிடைக்க மாட்டேங்குது சார். அப்படின்னா நீங்கள் மாய எண்ணங்களுக்குள்ளே உங்களுடைய மூளையை செலுத்தி விட்டீர்கள் என்று அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டா? இப்படி இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அஸ்தம், திருவோணம், அதே மாதிரி ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் கண்டிப்பாக உங்கள் மனதை தெளிவாக்கிக்கிட்டீங்கன்னா படிப்பை ரொம்ப சூப்பராக்கிக்கலாம். இந்த மூன்று நட்சத்திர அன்பர்கள் கிருஷ்ணருடைய வழிபாடு பண்ணுங்க. ஓம் மகாதேவாய வித்மகே ராதாபிரியாய திமகே தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத் அப்படிங்கிற கிருஷ்ணருடைய வழிபாடுகளை நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா படிப்பில் சூப்பராகி ஒரு வேலைக்கு அற்புதமாக போயிடுவீங்க. இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்கும் கிருஷ்ணருடைய வழிபாடு ரொம்ப சூப்பராக வேணும். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நட்சத்திரம்.
அதே போல் அஸ்த நட்சத்திரம் மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம். அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம். மூன்றுமே மகாவிஷ்ணுவுக்குரிய நட்சத்திரம். அப்போ கிருஷ்ணருடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் கல்வி செல்வத்தை கொடுக்கும். அதன் மூலம் நம்மளுடைய வேலை தொழில் அமைப்புகளை சிறப்பாக கொடுக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் என்ன செய்யணும், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.